போனா டிஎம்கே இருக்காது. மனோ தங்கராஜ் தங்கச்சி உள்ள
தமிழ் அன்பு சாதரா, Colachel town. Okay okay. நீங்கள் எந்த மாவட்டம்?
இதே கண்டிஷன்ல போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா ரெண்டு வருஷத்துல டிஎம்கே இருக்காது,
தமிழ்
மருமனே எப்படி
ஏடிஎம்கே மாதிரி ஆயிரும். மனோ தங்கராஜையும் பிச்சு உள்ள போடுவான்.
அதுமா எத்தனை மணி?
தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கடன் அவன் சொன்னான். இப்ப நூறு கோடி ரூபாய் தாண்டி
நான் இறங்க ஒன்பதரை தெரியும். இருப்பில்லையா?
என்ன வாட்ஸ்அப்ல போட்டுறாரு.
சிஜி
எப்பவும் இதுதானே கம்பி இல்லாதவங்க அப்படிதான் போடுவாங்க.
அதான் வேலை.
அண்ணா, இது சிறுவர் அண்ணன் விளக்கம் சொல்லி கொடுங்க. இதனால பயன் இருக்குதா இல்லையான்னு சொல்லிக் கொடுங்க தெரிஞ்சவங்க.
பயம் இல்லை, நான் அந்த பயனை பற்றி பேசணும்.
ம் அதான் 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 அதான்
பையன் உனக்கு இல்லை இருக்கு, எங்களுக்கு இருக்கு.
அதனால தான் நான் செய்கிறேன். அதான் மேட்ரு.
உனக்கு ஒரு எதிர்காலம் இருந்தால் போதும்.
ஆ, அது இருக்குது.
இப்ப ஒரு அஞ்சு நாளா வருது ஒரு பார்சல் ஒன்று கிடக்கு, பான்பராக்கோ என்னவோ தெரியாது.
வாடா வா.
ஆய்வா ஆய்வா ஆய்வா.
பேப்பர்ல ஒண்ணுமே இல்லை, ரெண்டு வெள்ளம் இருக்கு.
மீண்டும் மழை வந்து விட்டது. குளச்சல்னு எப்படி வந்தது? அது ஆதி காலத்தில் கொள் செல், அதாவது இங்கே வந்து பல பொருட்கள் வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. சரியா? பல பொருள்கள் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. கொள் செல், அதுதான் அந்த பேர் வர காரணம். கொள் செல், அதான் கொள் செல், அது குளச்சல்னு ஆயிடுச்சு. நான் ஒரு வாங்க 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 வாங்க. Okay okay okay. புதிய உறவாக இருக்கிறீங்க நீங்கள். லைக் பண்ணுங்க உறவுகளே, லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க. ஒரு பகுதியில் உட்கார்ந்தாச்சு. ம் எங்களுக்கு வந்து ஐந்து மணி முப்பத்தெட்டு நிமிடங்கள். நம்ம டான் சீனு என்ன செய்து செய்தாங்க?
அம்முச்சி லைவ்ல ரொம்ப வறுத்து ஒர்க் தெரியலையே. கேட்டதுக்கு பதில் நான் யாரு? அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். வாங்க வாங்க ரோஜா அவர்களே. ரோஜா மேடம் வணக்கம் வணக்கம் வணக்கம். Okay, thank you. Ah tea சாப்பிட்டாச்சுமா, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ டீ கடையை விட்டு வெளியில் நிற்கிறேன். எங்கள் பகுதியில் மீண்டும் மழை வந்து விட்டது.
இல்ல பாபனா, என்ன இது மலையில குந்திக்கிட்டு இருக்க?
ஓ, மழை பெய்தா? மழை நம்ம பகுதியில் மழை பெய்துன்னு உள்ளது வெளி உறவுகளுக்கு தெரியணும் இல்லையா? ஒரு ஆயிரம் பேருக்கு பக்கமாக பார்த்தாச்சு.
ம்.
கொஞ்சம் பேர் பேசுனாங்க. ஒரு பதினோரு பேர் லைக் பண்ணியிருக்காங்க. இதில் வெளிநாட்டு உறவுகள் ரெண்டு ரெண்டு மூணு பேர் உண்டு. இன்னும் நம்ம மாவட்டம் சேர்ந்தவங்க.
ம்.
அப்படியே போயிட்டுருக்கு.
நான் தொடங்கி வச்ச காலையில
நீ சூரிய உதயம் காட்டலான்னு அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சேன். ஆனால் இன்னைக்கு சூரியன் வர்றதுக்கு வாய்ப்பில்லை.
எங்க பீச்சுக்கு போவீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.